Hi everyone, வணக்கம். video to learn Tamil சேனல்லேருந்து saravanan. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, ஃபோட்டோஷாப்பில் ஒரு பேக்ரவுண்டு நம்ம வீட்டிலேயே எடுக்கக்கூடிய மொபைலில் எடுத்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, கேமராவில் எடுத்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, எப்படி எடிட் பண்ணுறது, ரொம்ப ஃபேண்டஸியாக நல்ல லுக்காக எப்படி எடிட் பண்ணுறங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு லுக்ஸ். ஸோ நான் சில விஷயங்கள் இங்கே செஞ்சுருக்கேன். இதை நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஃபஸ்ட்டு காமிச்சிட்றேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டாக இதை செட் பண்ணேன். இதை வந்து ஹியூ சேச்சுரேஷன் மோட் கலர் கொடுத்துருக்குறேன். தென் என்ன பண்ணியிருக்கேன்னா மேலே இந்த க்ளவுடு செட் பண்ணேன். Then again என்னோடய பிக்சரை நான் மாஸ்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இந்த போக்கே லைட்ஸ் அப்படின்னு சொல்கிறத ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக கார்னரில் ஒரு லைட் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லைட் செட்டிங்கை இங்கே மேலே கொண்டு வந்தால் நல்லா தெரியும். ஸோ இதுதான் அந்த லைட் செட்டு, ரைட்? ஸோ இதை பேக்ரவுண்டில் கொண்டு போயிடும். ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் எப்படி மீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் இதை ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். தென் மறுபடியும் command zero, control O, picture. So நான் டெஸ்க்டாப்பில் அந்த பிக்சரை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ ஃபோட்டோ கிளிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகே, இதுதான் அந்த பிக்சர். ஸோ ஒன்ஸ் இந்த பிக்சர் இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்தோடனே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபோட்டோஷாப்பில் நான் இன்பில்ட்டாக உள்ளே கொண்டு வந்துட்டேன். இந்த பிக்சரை கொண்டு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எனக்கு தேவையான லெவல் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுறதுக்காக நான் இதை பண்ணியிருக்கேன். ஸோ க்ராப் பண்ண போகிறேன். எனக்கு இந்த லெஃப்ட் சைட்லேயும் இங்கே இருக்கிற சைட்லையும் எனக்கு தேவையில்லை. ஸோ சி பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷார்ட்கட் கீ. அப்படி இல்லைன்னா இங்கே க்ராப் டூல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் இதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே உள்ள இந்த மாதிரி ஸ்குவாட் பண்ணலாம். ஸோ நான் இதை எவ்வளோ தூரம் வேணும் அப்படிங்கிறத நான் இதை டிசைட் பண்ணி நான் இங்கே எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒன்ஸ் நான் இதை பண்ணதுக்கப்புறமா என்டர் கீயை ப்ரெஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே உள்ள டிக் மார்க் இருக்கு இல்லையா மேலே ப்ராப்பர்ட்டிஸ் பாரில், ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஒன்ஸ் இது கிளிக் ஆனோடனே மூவ் டூலை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த பிக்சரை நம்ம க்ராப் பண்ணி வச்சுட்டோம்.
தென் இதோட பேக்ரவுண்டில் இருந்து நம்மளை மட்டும் தனியாக செப்பரேட்டாக எப்படி பிரித்து எடுக்கிறது ஈஸியாக அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒன்ஸ் இதோட ஈஸியாக பிரித்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். அது வந்து சூப்பர் டூப்பர் டெக்னிக். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நீங்கள் குவிக் டூலை வச்சு செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஈஸியாக, ஸோ இதிலிருந்து நான் ஒரு டூப்ளிகேட் பிக்சர் எடுத்துக்கிறேன். அதாவது கண்ட்ரோல் ஜே யூஸ் பண்ணுங்கள். கண்ட்ரோல் ஜே யூஸ் பண்ணிங்கன்னா ஸோ ஒரு டூப்ளிகேட் பிக்சர் அந்த லேயர்லேருந்து வந்துடும். ஸோ வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஷார்ட்கட் கீழே உங்களுக்கு நிறைய சொல்லித்தரேன் நான். கமாண்ட் எல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ லெவல்ஸ் இங்கே வரும், ஆட்டோமேட்டிக்காக இந்த லெவல்ஸ் இங்கே வந்துடும். அப்படி இல்லைன்னா இங்கே இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் எல்லா லெவல்ஸும் இருக்கும். அதோட ஷார்ட்கட் கீயை நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து வச்சுக்கலாம். ஸோ பெரும்பாலும் ஷார்ட்கட் கீ யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை ஃப்ரண்ட்டில் புஷ் பண்ணேன் அப்படின்னா இந்த கீ, அதாவது இது மிட்டோன்ஸ், இதில் மூணு விஷயம் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஷேடோ, ரெண்டாவது இருக்கிறது மிட்டோன்ஸ், மூணாவது இருக்கிறது ஹைலைட்ஸ். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷேடோங்கிறது உள்ளே இருக்கிற வெளிச்சங்கள் மாறி வரும். ஓகே, இந்த ஹைலைட்ஸுங்கிறது வெளிச்சம் கூடும். ரைட். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், இந்த வெளிச்சத்தை அதிகம் பண்ணிடுறேன். ஸோ அதிகமாக்கணும் என்ன ஆகும், இந்த ஒயிட் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும் இந்த இடத்துல. ஓகே, இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது என்னோடய பிக்சருக்கு. ரைட். இப்போ நான் இதை ஓகே பண்ணிவிட்டு டபிள்யூ கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா குவிக் செலெக்ஷன் டூல் ஒர்க் ஆகும். ஸோ டபிள்யூ கீயை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் குவிக்காக இந்த இடத்துல செலக்ட் பண்ணுறேன் என்னோடய பிக்சரை. பாருங்கள், சிம்பிளாக ஒரு செகண்டில் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல தேவையில்லாமல் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணி அதை நான் எடுத்து விட்டுறேன் இந்த இடத்துல. ஓகே, ஸோ கமாண்ட் ஜீரோ. இப்போ ரிஃபைன் எட்ஜ்னு மேலே இருக்கு இல்லையா அந்த டூல் பாக்ஸில், ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரேடியஸில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, ஃபைவ் எடுத்துகிட்டு இந்த இடத்த ஜூம் பண்ணி இந்த முடி இருக்கிற இல்லையா, இந்த இடத்துலலாம் வந்து செலக்ட் பண்ணாமல் இருக்கிற அந்த முடி அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணால் தான் பிக்சர் பார்க்கும்போது தெளிவாக இருக்கும். ஸோ இங்கே அவுட்புட்டில் நியூ லேயரில் வித் லேயர் மாஸ்க் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ புது லேயரில் லேயர் மாஸ்க் வந்துடும். இது ஏன் நம்மளுக்கு காமிக்கல அப்படின்னா கீழே உள்ள பேக்ரவுண்டும் நம்மளுக்கு ஆன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை ஆஃப் பண்ணுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் ஆஃப் பண்ணுற ஆன் பண்ணுற கீ. ஸோ அது நல்ல விஷயமா கரெக்டாக தெரியும். ரைட். இப்போ எனக்கு இந்த கீழே உள்ள பேக்ரவுண்டும் எனக்கு தேவையில்லை, இந்த லேயரும் எனக்கு தேவையில்லை. ஸோ தேவையில்லாத லேயர்ஸை நான் டெலீட் பண்ணிடுறேன். ஒன்ஸ் நான் டெலீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பேக்ரவுண்டு வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். எதில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் இதோட பேக்ரவுண்டை நான் எடுத்து செட் பண்ணுறேன். ஒரு ப்ளூ லேயர். ஸோ நான் இதை பின்னாடி கொண்டு வந்துடுறேன். ஒரு இப்போவே உங்களுக்கு பிக்சர் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல லெவலில் அருமையாக வந்திருக்கும். ரைட், இப்போ இந்த பேக்ரவுண்டை எப்படி ஓரளவுக்கு கலராக டோன் பண்ணுறோங்கிறத பார்ப்போம். ஸோ நியூ அட்ஜஸ்ட்மெண்ட் லேயரில் ஹியூ சேச்சுரேஷன் எடுத்துக்கிறேன். இந்த லைட்டு இதுதான் ஒயிட்டாக மாறுறது, பிளாக்காக மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ நான் கொஞ்சம் ஓரளவுக்கு பிளாக்காகவே பண்ணுறேன். ஏன்னா நான் பிரைட்டாக தெரியணும் அப்படின்னா ஒன்று பேக்ரவுண்ட் டம் டிம்மாக இருக்கணும். ஸோ பேக்ரவுண்ட் ரொம்ப பிரைட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளோட பிக்சர் வந்து அவ்வளோவா நல்லா வராது. ஸோ நான் ஓரளவுக்கு டிம் பண்ணிடுறேன். கலரைஸ் கொடுத்துட்டு அதை ஓரளவுக்கு ப்ளூ கலருக்கு கொண்டு வந்துடுங்க. ஸோ சேச்சுரேஷன் வந்து நல்ல ஒரு காம்ப் லெவலில் கொண்டு வந்துட்டு இதை ஓரளவுக்கு டிம் பண்ணிடுறேன். ரைட், இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ரைட், இப்போ நெக்ஸ்ட் திங், இப்போ இந்த விஷயம் முடிச்சாச்சு. ஸோ இப்போ உள்ளது இந்த மாதிரி ஒரு லேயர், இதை பிக் பண்ணி இங்கே நான் பேக்கில் கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ என்னோடய லேயரை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஒன்ஸ் இந்த லைட்டு, இந்த மேகம் எனக்கு வேணும். ஸோ கீழே உள்ள இந்த ட்ராப்ஸ் நம்மளுக்கு தேவையில்லை இல்லையா, அதுக்கு ஒரு லேயர் மாஸ்க் கிளிக் பண்ணுறேன். ப்ரஷ் டூலை எடுத்துக்கிட்டு பிளாக் கலரில் வச்சுட்டு எந்த லேயர் தேவையில்லையோ அந்த இடத்துல பெயிண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகணும், மாஸ்க் ஆகிடும். இதுக்கு பேர் தான் லேயர் மாஸ்க்னு சொல்கிறது. ஓகே, ஸோ நான் அந்த டார்க்காக இருக்கக்கூடிய அந்த இடம் வரைக்கும் நான் எடுத்துடுறேன். ரைட், ஒன்ஸ் நான் இப்படி எடுத்ததுக்கப்புறமா திருப்பி எக்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒயிட் கலர் வரும். நம்மளுக்கு வேணும்னா இங்கே அந்த இது மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ கண்ட்ரோல் எல் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு லேயரும் மேட்ச் ஆகணும் இல்லையா? ஸோ அதாவது கலர்ஸ், இப்போ இந்த மிட்டோன்ஸ் இதை டச் பண்ணோம்னா நம்மளுக்கு எந்த வேலையும் நடக்காது, ஷேடோ காமிச்சிரும். ஸோ இது லைட்டு, இது கிரே. ஓகே, இது வந்து அவுட்புட் லெவல் எந்த அளவுக்கு ஒயிட்டாக மாறுது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த பிக்சரோட மெர்ஜார் அளவுக்கு தெரியுதா, ஒரே பிக்சர் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரணும். ஸோ இப்போ கொஞ்சம் லைட்டாக டவுனிங் பண்ணிடுறேன். ஓகே, தென் இதை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பிக்சரை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை பண்ணியிருக்கணும். ஓகே, அதுதான் மெயினான விஷயம்.
குட். இப்போ இங்கே பேலன்ஸ் பண்ணிட்டோம். தென் இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு டாப்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதாவது இந்த மாதிரி வந்து இதுக்கு பேர் வந்து போக்கே அப்படின்னு சொல்லி பிஓகேஇஹெச். நீங்கள் வந்து கூகுள் இமேஜஸில் நார்மலாக தேடினாலே உங்களுக்கு இது கிடைக்கும். இப்போ நான் இதை கொண்டு வந்து இங்கே ட்ராப் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் ட்ராப் பண்ண உடனே இந்த பிளாக் எப்படி போச்சு அப்படின்னா ஸ்க்ரீன் மோடில் மாற்றிருக்கோம். நார்மலில் இருக்கும்போது இப்படி பிளாக் தெரியும். மல்டிப்ளை கொடுத்தீங்கன்னா ரொம்ப டார்க் ஆகிடும். ஸோ ஸ்க்ரீன் மோட் கொடுக்கும்போது என்ன ஆகும், அந்த பிளாக் போயிடும். பட் இந்த விஷயம் இங்கே அப்படி இருக்கும். நான் இது இப்போ ரொட்டேட் பண்ணிக்கிறேன். எனக்கு பிக்சருக்கு தேவைப்பட்ட மாதிரி அதை நீங்கள் சைஸ் பெருசு பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலே ஸ்கை லேயர்லேருந்து சில டாட்ஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து அஷ்யூம் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்ஸ் இதை நான் பண்ணதுக்கப்புறமா இந்த பிக்சரை கிளிக் பண்ணி filter camera raw filter open பண்ணிக்கிறேன். ஸோ கேமரா ரா ஃபில்டரில் வந்து நம்ம என்ன என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ நான் இதை ஜூம் பண்ணிக்கிறேன். இது ஜூம் பண்ணி நல்லா ஃபேஸ் மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். எக்ஸ்போஷர் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணுறேன், அதாவது கொஞ்சம் பிரைட்டாக தெரிகிற மாதிரி. டெம்பரேச்சர் லெவலில் அதே ப்ளூயிஷ் அடிக்கிற மாதிரி ஓரளவுக்கு வச்சிட்றேன். இந்த கிளாரிட்டி இருக்கு இல்லையா, இதை லெஃப்ட் சைடு பிங்க் பண்ணுங்கள், உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இதிலே தெரியும் இது ரொம்ப ரஃப்பு. ரஃப்பாக உங்களுக்கு பிக்சர் வேணும்னா இப்படி பண்ணிக்கலாம், இல்லை சாஃப்டாக பிக்சர் வேணும்னா பேக் சைடில் பண்ணிக்கலாம். ஸோ வைப்ரன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன், சேச்சுரேஷன் ஓரளவுக்கு, அப்படின்னா தான் நம்ம ஸ்கின்னோட கலர் தெரியும். ஓகே, then okay கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஒரு சினிமேட்டிக் லுக்கு, அதாவது சினிமா ஸ்டில் எடுக்கிறோம் இல்லையா, அந்த லுக்கு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ ஒன்ஸ் இந்த லுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நான் புதுசாக ஒரு லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அந்த லேயரில் அதுக்கு முன்னாடி இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். அந்த லேயரில் ப்ரஷ் டூலை ஓப்பன் பண்ணி ப்ரஷ்ஷோட சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அதை வச்சுக்கோங்க. ஒயிட் கலர் எடுத்துக்கிட்டு என்ன கலர்னாலும் சரி, லைட் உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பிக்சருக்கு ஒயிட் எடுத்திருக்கேன். ஸோ நான் ஒயிட்டில் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதுதான் அந்த லைட்டு பார்த்தீங்களா? ஸோ இப்போ நான் வந்து இதை நல்லா பெருசு பண்ணுறேன். இந்த ஸ்கின் பெருசு பண்ணலாம், சின்னது பண்ணலாம். இந்த டாப் எட்ஜு இந்த இடத்துல உள்ளே வச்சுட்டு இப்போ நான் இதை ஆன் பண்ணிடுறேன். ஸோ இதை வந்து மேலே வருது இல்லையா, நம்மளோட ஸ்கின் மேலே வருது. இப்போ இதை நம்ம ட்ராப் பண்ணோன்னா ஸ்கின் மேலே வரும். ஸோ நான் அந்த கழுத்துக்கு பின்னாடி எனக்கு வேணும். அந்த லேயர் எடுத்து அப்படியே நம்மளுக்கு பிக்சருக்கு பின்னாடி உள்ள லேயரில் போட்டுடுறேன். ஸோ என்ன ஆகும், இங்கே பின்னாடி நம்மளுக்கு கழுத்துக்கு பின்னாடி ஒரு லைட் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது ஒரு சூப்பர் ஹிட்னே சொல்லலாம். இப்போ நான் இந்த எல்லா லேயர்ஸும் சேர்த்து செலக்ட் பண்ணிவிட்டு அதாவது கீழே உள்ள மூணு லேயர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மூணையும் சேர்த்து செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் இ ப்ரெஸ் பண்ணுங்கள். அது எல்லாமே சேர்ந்து ஒரே லேயர் ஆகிடும். இப்போ இந்த போக்கே லேயர், லைட் லேயர், நம்மளோட லேயர். ஸோ அதிகமாக குழப்ப வேண்டியதில்லை. பின்னாடி உள்ள பேக்ரவுண்டை மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் எல் கொடுக்குறேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு டார்க் பண்ணுறேன். அப்படின்னா தான் அதோட பொசிஷன் வந்து நல்லா தெரியும். Okay, yeah, super super nice. So இந்த இதை கமாண்ட் டி கொடுத்து லைட் வந்து எங்கேருந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கரெக்டாக ஃபேஸுக்கு பின்னாடி வச்சு ஓகே பண்ணிடுங்க. ரைட், தென் எல்லாம் ஃபினிஷ் ஆனோடனே கண்ட்ரோல் ஆல்ட்டு ஷிஃப்ட்டு மூணு பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி இ கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது கீழே உள்ள அத்தனை லேயர்ஸும் சேர்ந்து மேலே வந்து உங்களுக்கு புது லேயராக ஒன்று க்ரியேட் ஆகிடும். அப்படின்னா கீழே உள்ள எந்த லேயர்ஸுமே நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ இதுக்கப்புறம் மறுபடியும் கண்ட்ரோல் ஜே கொடுத்தா அதுலேருந்து ஒரு டூப்ளிகேட் எடுத்துகிட்டு அதை கேமரா ரா ஃபில்டர் கொண்டு வந்தோம்னா ஸோ முழு பிக்சரும் நம்மளுக்கு இப்போ இங்கே வந்துடும். இப்போ நம்மளுக்கு இங்கே எவ்வளோ எவ்வளோ என்னென்ன எக்ஸ்போஷர் லெவல்ஸ், ஸோ இதில் கான்ட்ராஸ்ட் லெவல் நீங்கள் ஏதாவது மாற்றுறீங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரி ஏதாவது என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அது எல்லாமே நீங்கள் இப்போ செய்யலாம். ஸோ நான் ஷேடோ வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிடுறேன், ஒயிட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணி குறைச்சிட்றேன். ஸோ நான் அந்த பிளாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கிளாரிட்டி, லுக்ஸு எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸோ ஓகே பண்ணிடுறேன். ஸோ இதனோட ஃபைனல். ஸோ இது எடுத்த பிக்சர், இது ஃபைனல். இப்போ இந்த ஃபைனல் இமேஜ் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், என்னோடய ஸ்கின் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கூட அந்த ரஃப்னஸ்ஸே இல்லாமல் ஒரு ஃபால்ட்னஸ் வரும். ஸோ இது ஒரு சூப்பர் எடிட்டிங் இமேஜஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது ஃபோட்டோஷாப்பில் எடிட் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் நண்பர்கள்ட்ட ஃபேஸ்புக் மூலியமாகவோ ட்விட்டர் மூலியமாகவோ என்னோடய லிங்க்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஈஸியாக லிங்க் வந்து ரொம்ப ஈஸியாக ஞாபகப்படுத்திக்கலாம். W W W dot YouTube dot com slash போட்டு video2learn tamil கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்னோடது வந்துடும். ஸோ நீங்கள் ஈஸியாக டைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஆட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குன்னு சொல்லுங்கள். வெறும் ஃபோட்டோஷாப் மட்டும் நம்ம பார்க்க போகிறதில்ல, அடோபில் என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து டியூட்டோரியல்ஸ் பார்க்க போகிறோம். படிப்படியாக மேலே போய் விஎஃப்எக்ஸ் சினிமாவில் செய்யக்கூடிய கிராஃபிக்ஸ் வரைக்கும் செய்ய போகிறோம். ஸோ கிரேட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். Until then, video to learn Tamil Saravanan.